ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா போதைப்பொருள் நாட்டுக்குள் வருவதை தடுப்பதற்கான முக்கிய நடவடிக்கை எடுத்துள்ளதாக பதுளையில் தெரிவித்திருந்தார். அவ்வாறு எனில் பிமல் ரத்நாயக்காவிடம் இருந்து துறைமுக அமைச்சு நீக்கப்பட்டமைதான் அந்த நடவடிக்கையா என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சகாரா காரியவசம் தெரிவித்தார். பத்திரமுலையில் உள்ள பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், கடந்த வாரம் இடம்பெற்ற அமைச்சரவை மாற்றம் ஒரு முக்கிய விடயமாகும். இதற்கு முன்னர் எமது அரசாங்கங்கள் இருந்தபோது அமைச்சரவை மாற்றங்களை செய்தபோது அது தொடர்பாக தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் கேலியான கருத்துக்களையும் கூறிய ஜேவிபியினருக்கு இன்று அதே நிலைமை ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆட்சி காலங்களில் அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களின் எண்ணிக்கை அதிகம் என்று ஜேவிபி கடும் விமர்சனங்களை முன்வைத்து வந்தது. ஆனால் அவர்கள் மிக குறைந்த எண்ணிக்கையிலானவர்களை நியமித்து அமைச்சரவையை அமைப்பதாக கூறினார்கள். ஆனால் அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதியையும் இப்போது அவர்களே மீறிய புதிய அமைச்சரவையையும் பிரதி அமைச்சர்களையும் நியமிக்க நேரிட்டமை எண்ணி கவலையடைகின்றோம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் நீங்கள் மீண்டும் ஒரு முறை ஏமாற்றப்பட்டுள்ளீர்கள் என்று நாட்டின் மக்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்நிலையில் முன்னொரு போதும் இல்லாத அளவிற்கு தற்போது நாட்டில் போதைப் பொருள் பழக்கம் அதிகரித்துள்ளது. அவ்வாறான சூழல் இந்த அரசாங்கத்தினாலேயே ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளை ராஜபக்சர்கள் மீது சுமத்த முயன்ற போதிலும் பின்னர் அரசாங்கத்தின் சதித்திட்டம் நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மலையகத்தில் கடந்த நல்லாட்சி காலத்தில் இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்பட்டு கட்டப்பட்டிருந்த சில வீடுகள் தொடர்பான நிகழ்வில் கலந்து கொண்டு அங்கு இந்த போதைப்பொருள் அச்சுறுத்தல் தொடர்பாக எடுக்கப்பட வேண்டிய முதல் படி எடுக்கப்பட்டு விட்டதாக தெரிவித்தார். ஆனால் எமக்கு தெரியவரும் முதல் படி என்னவென்றால் பிமல் ரத்நாயக்கா துறைமுக அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டமைதான். கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமைக்கும் நாட்டில் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கும் இடையில் தொடர்பு இருக்கிறதா இல்லையா என்பதை மிகவும் ஆழமாக ஆராய வேண்டிய கட்டாயமாகும். எவ்வாறு இருப்பினும் இலங்கை வரலாற்றில் இதுவரை செய்யப்பட்ட மிகப்பெரிய மோசடி செயல் இது என்பதை நாம் மக்களிடம் தெரிவித்துக் கொள்கின்றோம். விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் முக்கிய விடயங்கள் பலவற்றை தெரிவித்திருந்தார். அதேபோல் இந்த கொள்கலன் குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவில் முதலில் முறைப்பாடு செய்த டான் பிரியசாத் சில நாட்களுக்கு பிறகு படுகொலை செய்யப்பட்டார். அதேபோல் நமது சட்டத்தரணிகள் சங்கம் லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இது தொடர்பாக முறைப்பாடு செய்துள்ளது. அந்த முறைப்பாடு தொடர்பாக இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மிகவும் துரதிருஷ்டவசமாக மிக ஆபத்தான மோசடி குறித்து விசாரணை செய்யாத காவல்துறை அமைச்சர்களுக்கு எதிரான அவதூறுகள் குறித்து நடவடிக்கை எடுக்க முற்பட்டுள்ளது. முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவிலும் லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிலும் தொடர்ந்து முறைப்பாடுகள் அளிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இன்று வரை அது குறித்து எந்தவொரு நபரிடமிருந்தும் வாக்குமூலம் கூட பெறப்படவில்லை. அது பற்றி மௌனம் காக்கும் போலீசார் தொலைக்காட்சியில் கூறப்பட்ட ஒரு விடயம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய முற்படுகிறது. போலீசாருக்கு குற்றங்கள் என்றால் என்ன, தங்கள் கடமை என்ன என்பது மறந்துவிட்டது. போலீஸ் மா அதிபரே, நீங்கள் இன்னும் ஒரு பூஜித் ஜெயசுந்தரவாக மாற முயற்சிக்க வேண்டாம். அவர் இறுதியில் சிறையில் அடைக்கப்பட்டார். இன்னொரு போலீஸ் மா அதிபர் சிறையில் துன்பப்படுவதை காண நாங்கள் விரும்பவில்லை என்றும் அவர் தெரிவித்தார்.